மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு september மாதம் இருபத்தாறாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் காத்திருக்கும் அதிர்ஷ்டங்களாக அதிசயங்களாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் செல்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சூரியன் எந்த இடத்திலிருக்கிறாரோ அந்த வீட்டுக்குடையவர் அதே இடத்தில் இருக்கிறார். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் இந்த வாரத்தில் பலம் பெறவிருக்கிறார். பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று உச்சநிலையில் அமரவிருக்கிறார். இந்த தருணத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகம் வலுவாக ஏற்படுகிறது. இது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குகிறது. வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உண்டு. சூரியனுக்கும் புதனுக்கும் ஒன்பதாமிடம் என்பது அதிர்ஷ்டகரமான இடமாக கருதப்படுகிறது. இந்த வாரம் பாக்கியாதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று உச்சநிலையில் அமர்வதால் உங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி அனைத்தையும் அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சரளமான பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். பாக்கியாதிபதி வலுப்பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களாகும். பாக்கியாதிபதி பலம் பெற்றிருப்பது மிக மிக சிறப்பு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பாக்கியாதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று உச்சநிலையிலிருப்பது உங்களுக்கு அபாரமான அமோகமான பணப்புழக்கங்களை வாரி வழங்கும். எனவே இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வான காலகட்டங்களாக கருதப்படுகிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் இருப்பதால் நீங்கள் மிகப்பெரிய புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். புண்ணியஸ்தல யாத்திரைகளை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இது உங்களுக்கு ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளிக் கொடுக்கும். எனவே புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று உச்சநிலையிலிருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டமாகும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் இந்த வாரம் முழுவதும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் ஆறில் இருக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். கோச்சாரத்தில் செவ்வாய் பகவானுக்கு ஆறாமிடம் பலமான இடம். ஆறாமிடத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கும்போது அதிகார பதவிகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு மனதைரியம் அதிகரிக்கும். மனதில் புத்துணர்ச்சி ஏற்படும். செய்கின்ற தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எங்கு சென்றாலும் சிறப்பு கிடைக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றிவாகை சூட முடியும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான ஜெயம் ஆகும். எனவே செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாமிடத்திலிருப்பது உங்களுக்கு நல்ல ஊக்கத்தையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து கொடுக்கும். ஏனெனில் செவ்வாய்க்கு கோச்சாரத்தில் ஆறாமிடம் பலமான இடமாகும். எனவே செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் இருக்கின்ற வரையில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும்.
மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பத்தாமிடத்திலேயே அமர்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பாக்கியாதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் இருப்பார். எனவே இந்த வாரம் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்லபல அதிர்ஷ்டங்களை பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அதனுடைய பலன்களை அனுபவிப்பீர்கள். முன்னேற்றமான சூழ்நிலைகள் தென்படும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. குருபகவானுடன் உடல்காரகரான மனோகாரகரான சந்திர பகவான் சேர்க்கை பெற்று குருசந்திரயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் சந்திர பகவான் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று குருபகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ராகு பகவான் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ராகு பகவானால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் எப்பேற்பட்ட கடினமான விஷயங்களாக இருந்தாலும் உங்களுடைய சிறிய முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றியோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய மனதில் புது தெம்பு தைரியம் உத்வேகம் அதிகரிக்கும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும், பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும், பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் மூன்று கிரகநிலைகள் சஞ்சரித்துக் கொண்டு பலப்படுத்துகின்றனர். உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு வித்திடக்கூடிய அமைப்பாக மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியான கிரகநிலைகளின் அமைப்பு மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல நேரத்திற்கான அறிகுறிகளாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய நல்ல வளர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டும்போது உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் பலிதமாவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் கிரகநிலைகளின் அமைப்பால் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல திட்டங்களும் நல்ல சுப நிகழ்வுகளும் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது. இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய குறைகளும் அந்த குறைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் கூட உங்களுக்கு நல்ல நேரங்களை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அறிகுறியாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன.
மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்து முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறி இந்த வார காலகட்டத்தில் தெளிவாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் அறிவுக்கு தேவதையான தோஷமற்ற கிரகமான குருபகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது குரு பகவானோடு சேர்க்கை பெற்று சந்திரன் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெற்று குருசந்திரயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பதால் இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அந்த காரியத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் அதிகபட்ச வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய இனிதான வாரமாக அமைகிறது. எனவே இந்த கிரக அமைப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உச்சநிலைக்கு செல்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. உறவுகளால் பாதித்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணிக்கிறார். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் கேது பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவானும் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் பகவானும் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்து பலப்படுத்துகிறார். இந்த வார காலகட்டத்தில் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று சூரியனுடன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உத்தியோகம் ரீதியான பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் நீங்கும். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நீங்கள் எதை செய்தாலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் வியாபாரம் மற்றும் தொழிலில் எதிர்பாராத அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களை முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. ஏனெனில் குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரபகவான் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து இனிதாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு.
கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளை அதிர்ஷ்டங்களை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த விஷயங்களையும் நுணுக்கமாக துல்லியமாக வெற்றிகரமாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வார காலகட்டத்தில் உண்டு. இந்த வார காலகட்டத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் இனிதாக கைகூடும். நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றபடியே புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான பிரம்மாண்டமான அதிரடியான முதல்தர அதிர்ஷ்டயோகம் உண்டு. இந்த வார காலகட்டத்தை மிகச்சிறப்பான மகிழ்ச்சிகரமான சாதகமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.